தேவனுடைய விலையேறப்பெற்ற நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலக வாழ்விலே அநேகர் நம்மை அற்பமாக கூட நினைக்கலாம், அல்லது நம்முடைய குடும்பத்தார் கூட அப்படி நினைக்கலாம், நம்முடைய உறவினர்கள் அப்படி நினைக்கலாம். ஆனால் நாம் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழுகிற பொழுது தேவன் யார் நம்மை அற்பமாக நினைக்கிறார்களோ அவருடைய கண்களுக்கு முன்பாகவே நம்மை மென்மேலும் உயர்த்தி ஆசீர்வதிப்பார் என்பதில் சந்தேகமே கிடையாது. பாருங்க, வேதத்திலே இப்படி ஒரு வசனம் வாசிக்கிறோம். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கு என்று மத்தேயு இருபத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு வாசிக்கிறோம். ஆம், அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வீடு கட்டுவதற்கு ஆகாதது என்று தள்ளின கல், ஒதுக்கப்பட்ட கல், அந்த ஒதுக்கப்பட்ட கல் கடைசியில அதுதான் அந்த வீட்டுக்கு மூளைக்கல்லாக முக்கியமாக காணப்பட்டது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அப்படிப்பட்ட காரியங்கள் ஏற்படலாம். ஆனால் ஒரு உதாரணத்தை உங்களுக்கு, ஒரு சில உதாரணங்களை நான் சொல்லி உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் வருஷத்துல அட்லாண்டிக் என்ற மாத இதழினுடைய பதிப்பாளர், எடிட்டர், அங்கே அவருக்கு பிரசுரிக்கும்படியாக வந்த அந்த ஒரு கவிதை, ஆங்கில கவிதை ஒன்றை இது வேண்டாம் என்று தள்ளி, இது தகுதி அல்ல, வேண்டாம் என்று சொல்லி திருப்பி அனுப்பிவிட்டார். ஆனால் இதை போல அந்த கவிதைகளை எழுதின அந்த ராபர்ட் பிராஸ்ட் என்பவர் பின்னாளிலே உலகமே திரும்பி பார்க்கிற அளவுக்கு ஒரு பெரிய மாபெரும் கவிஞனாக உயர்த்தப்பட்டார் என்றுதான் பார்க்கிறோம். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் வருஷம் பெர்ன் பல்கலைக்கழகம் முனைவர் பட்டத்திற்கான அந்த ஆராய்ச்சி கட்டுரை ஒன்றை பொருத்தமில்லை என்று சொல்லி தள்ளிவிட்டது. அந்த ஆராய்ச்சி கட்டை எழுதினவர் யார் தெரியுமா? அவர்தான் பிரபல ஐன்ஸ்டீன், அதாவது ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்று சொல்லப்படுகிறவர். பாருங்க, அப்படி தள்ளப்பட்ட அந்த அந்த நபர் பிற்காலங்களில் எவ்வளவு மேன்மையாக எத்தனையோ காரியங்கள் கண்டுபிடித்து உயர்த்தப்பட்டார்னு வாசிக்கிறோம். இன்னொரு காரியங்களும் உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஒரு தாயினிடத்துல ஒரு பள்ளியினுடைய நிர்வாகி ஒரு கடிதத்தை கொடுத்து நீங்க வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பிவிட்டார். அந்த கடிதத்துல இப்படி எழுதப்பட்டிருந்தது, உன்னுடைய மகன் உங்களுடைய மகன் படிப்பதற்கு தகுதியற்றவன், அவனுக்கு கல்வி ஏறாது, அதனால தயவு செய்து கூட்டிக் கொண்டு போங்கள் என்று எழுதப்பட்டிருந்தது. ஆனால் அவர்தான் பின் நாட்களில பல ஆராய்ச்சிகளை கண்டுபிடித்து ஒரு பெரிய ஞானியாக, விஞ்ஞானியாக காணப்பட்டார். அவர் பெயர்தான் தாமஸ் ஆல்வா எடிசன் என்று பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நிலைமையிலே அநேக சந்தர்ப்பங்களிலே நாம் பார்க்கிற பொழுது அவர்களுடைய வாழ்க்கையிலே அது அற்பமாக எண்ணப்பட்டு தள்ளப்பட்டாலும் பின்னாட்களிலே அவர்கள் மேன்மையாக உயர்த்தப்பட்டார்கள். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த மனுஷன் எதற்கு லாய்க்கில்லை என்று சொல்லி நம்மை அற்பமாக நினைக்கலாம். நம்முடைய குடும்பத்தார் கூட என்ன பையன் நல்லா படிக்கிறதுல, ஒரு ஒழுங்கா வேலைகளை செய்யறதில்ல அப்படின்னு சொல்லி ஒரு அற்பமாக நினைக்கலாம். பாருங்க, தாவீதுடைய வாழ்க்கையில தன்னுடைய தகப்பனாரே அவனை அற்பமாக எண்ணினார். சாமுவேல் சொன்னாரு, உன் மகனத்தெல்லாம் கூட்டுவாங்க, அவன் ஒருத்தனைத்தான், அவர்களில் ஒருவனைத்தான் நான் அங்கே ராஜாவாக அபிஷேகம் பண்ண போறேன். அப்படி இருக்கிற பொழுது அங்கே தாவீதுடைய தகப்பனார் ஈசாய் வந்து எல்லா பிள்ளைகளும் கூட்டு வந்தாரு. ஆண்டவர் சொன்னாரு, இவன் ஒருத்தர் இதுல ஒருத்தருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப வேற யாராவது இருக்காங்களா, பிள்ளைகள் இருக்காங்கன்னு கேட்கப்படுது. ஒருத்தர் இருக்கான், அவன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான்னு சொன்னாங்க. அவனையும் கூட்டு வாங்கினேன். தகப்பன் ஆகான்னு தள்ளி கொண்டு தள்ளி விட்டு அவனை ஆடு மேய்க்கத்தான் அனுப்பியிருந்தான். அவனை கூட அந்த நல்ல காரியத்தை கூப்பிடல. ஆனால் ஆண்டவர் அவனை சாமுவேலை பார்த்து சொன்னார், இவன் தான் இவன் அபிஷேகம் பண்ண, இவன் தான் ராஜாவை அபிஷேகம் பண்ணு சொன்னார். ஆம், அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்தினுடைய பார்வையிலே நாம் அற்பமாக எண்ணப்படலாம். இந்த உலகத்தாருடைய பார்வையிலே நாம் ஞானமற்றவர்களை ஒரு போல ஒதுக்கப்படலாம். இந்த உலகத்தாருடைய பார்வையில எதுக்குமே லாய்க்கில்லைன்னு சொல்லி தள்ளப்படலாம். வேதம் அதான் சொல்கிறது, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதது என்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கணுமாக. நானும் நீங்கள் ஆண்டவர் பிரியமாய் வாழ்கிற பொழுது இந்த உலகத்தார் ஒருவேளை புறக்கணிக்கலாம், நம்முடைய குடும்பத்தார் கூட ஒருவேளை நம்மை வெறுக்கலாம், எதுக்கு லாய்க்கல்னு சொல்லி எண்ணலாம். ஆனால் மெய்யாகவே தேவன் அவர் நம்மை ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல. நம்மை மென்மேல் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அவரை அண்டிக்கொள்வோம். அவருடைய நாமம் என்றென்று மேம்படுவதாக. ஆமென். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான அன்பான தகப்பனே, இந்த அருமையான வேளைக்காக நாங்கள் நன்றியுள்ளத்தோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரை, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த உலகத்தில் ஆருடைய பார்வையில ஒருவேளை நாங்கள் அற்பமாக நினைக்கலாம், ஆண்டவரே எதற்கும் லாயக்கில்லை என்று சொல்லி அலட்சியப்படுத்தலாம். ஆனால் நாங்கள் ஆண்டவர் பிரியமாய் வாழ்கிற பொழுது, உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்கிற பொழுது, மெய்யாகவே நீர் எங்களை உயர்த்தி உயர்த்தி ஆசீர்வதிக்கிற தேவன் என்பதை அறிந்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த செய்தியை கேட்க ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்படிப்பட்ட மேன்மை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்கிறாங்க. நீர் அப்படியே சேர்க்க நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தை எடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.